வணக்கம் மக்களே, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இருக்கக்கூடிய பல வீரர்களை வெளியேற்றிட்டு வரப்போற மினி ஏலத்துல தரமான வீரர்களை வாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ச்சியா படுமோசமா சொதப்பி முதல் முறையா புள்ளிப்பட்டியல்ல பத்தாவது இடத்தை பிடிச்சாங்க. அணியில எந்த வீரரும் தொடர்ச்சியா பெரிதா தாக்கத்தை ஏற்படுத்தல. இதனால சொதப்பிய வீரர்களை வெளியேற்றிட்டு தரமான வீரர்களை அணியில சேர்க்க சிஎஸ்கே அணி நிர்வாகம் மும்முரம் காட்டி வராங்க. அப்படி சிஎஸ்கே அணி ரிலீஸ் பண்ணக்கூடிய பிளேயர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரவிச்சந்திரன் அஸ்வின், டெவான் கான்வே, ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், ஷேக் ரஷீத், முகேஷ் சௌத்ரி, தீபக் ஹூடா இவங்களெல்லாம் ரிலீஸ் பண்ற பிளான்ல இருக்காங்க சிஎஸ்கே அணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கோப்பையை வெல்ல டெவான் கான்வே தான் முக்கியமான காரணமா இருந்திருக்காரு. அந்த சீசன்ல மட்டும் ஐம்பத்தி ரெண்டு சராசரியில ஆறு சதங்கள் உள்ளிட்ட அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரன்கள் குவிச்சு அசத்திருக்காரு. ஆனா ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல ஆறு போட்டியில வெறும் நூத்தி இருபத்தி ஏழு ஸ்ட்ரைக் ரேட்ல தொண்ணூத்தி நாலு ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருக்காரு கான்வே. பதினெட்டாவது சீசனுக்கான மெகா ஏலத்துல கான்வேவை ஆறு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சென்னை அணி வாங்கியிருந்தாங்க. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன்ல சரியா அமையல அப்படின்றதுனால அவர் ரிலீஸ் பண்ண சிஎஸ்கே முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அஸ்வின் மற்றும் விஜய் சங்கர் தமிழக வீரர்களே சிஎஸ்கே அணியில இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதை பூர்த்தி செய்யற விதமா தான் இந்த மெகா ஏலத்துல இந்த ரெண்டு வீரர்களை சிஎஸ்கே அணி வாங்கினாங்க. ஆனா வாங்கி ஒரு பிரயோஜனமும் இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே சரியான பெர்ஃபார்மன்ஸ கொடுக்கல. அதனால அவங்கள வரப்போற மினி ஏலத்துல ரிலீஸ் பண்ண சிஎஸ்கே அணி முடிவு பண்ணிட்டாங்க. அடுத்ததா டெல்லி அணி சில வீரர்களை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அது யாரு அப்படின்னா T Natarajan, Mohit Sharma, Dushmantha Chameera, Faf du Plessis, Jake Fraser McGurk இந்த வீரர்கள்லாம் டெல்லி அணி ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததா குஜராத் அணி யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குசால் மெண்டிஸ், தஷன் சனங்கா, ஜெரால்டு கோட்ஸி, இஷாந்த் சர்மா, ஜெயந்த் யாதவ், கரீம் ஜனட் இந்த வீரர்களெல்லாம் குஜராத் அணி ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததா கே கே ஆர் அணி யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Quinton de Kock, Rahmanullah Gurbaz, Venkatesh Iyer, Anrich Nortje, Spencer Johnson, Moeen Ali, Chetan Sakariya இந்த வீரர்கள் எல்லாம் கே கே ஆர் அணி ரிலீஸ் பண்ண போறாங்க. அடுத்ததா ஆர்சிபி அணி யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சியா சர்மா, லியாம் லிவிங்ஸ்டன், ராஷிக் ஷலாம், நுவான் துஷாரா இந்த வீரர்கள் எல்லாம் ஆர்சிபி அணி ரிலீஸ் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட கேப்டன் சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரொம்ப ஆர்வமா இருக்கிறதா அந்த அணியை சேர்ந்த அதிகாரி ஒருத்தர் ஊடகம் ஒன்றுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காரு. இதுதான் இப்போ ஐபிஎல் அரங்குல மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னா ஐபிஎல் வரலாற்றிலேயே எந்த வீரரையும் அணிமாற்றம் செய்யாத ஒரே அணியா சிஎஸ்கே தான் இருக்காங்க. அதை உடைச்சு முதல் முறையா சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி வாங்குவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு இப்போ உச்சத்தை தொட்டு இருக்கு. சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்கு சிஎஸ்கே மட்டும் இல்லாம மேலும் இரண்டு அணிகளும் ஆர்வமா இருக்கிறதா தகவல் தெரிவிக்குது.
சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை வாங்குறதா இருந்தா தங்களுடைய அணியில இருக்கக்கூடிய வேறு சில வீரர்களை அணிமாற்றம் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.